அன்பு உறவுகளே, மற்றவர்களை முட்டாளாக்க நினைத்தால் நாம் தான் முட்டாளாகி போவோம். முல்லாவிற்கு தினமும் ஒரே வேண்டுதலை ஒரே மாதிரி வேண்டிக் கொள்வார். கடவுளே, எனக்கு ஆயிரம் நாணயங்கள் வேண்டும், அதில் ஒரு நாணயம் குறைந்தாலும் வாங்க மாட்டேன் என்று சத்தமாக வேண்டிக் கொள்வார். முல்லாவின் வேண்டுதலை கேட்ட பக்கத்து வீட்டுக்காரர் முல்லாவை ஏமாற்ற நினைத்து தன்னிடம் இருந்த தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்பது நாணயங்களை சிறிய பையில் கட்டி முல்லாவின் வீட்டில் போட்டு விடுகிறார். இதை பார்த்த முல்லா பையை திறந்து பார்க்கிறார். உள்ளே இருந்த நாணயங்களை எண்ணுகிறார். ஒரு நாணயம் இல்லை. கடவுளிடம் நன்றி என்று சொன்னவர் மீதமுள்ள ஒரு நாணயத்தை எனக்கு தந்துவிடு என்று கேட்கிறார். இதை எதிர்பாராத பக்கத்து வீட்டுக்காரர், இது என்னுடையது, நான் தான் தூக்கி எறிந்தேன் என்கிறார். என்னிடமே தந்துவிடு என்றார். உடனே முல்லா, உன் மூலமாக இறைவன் எனக்கு உதவி செய்துள்ளார், அதனால் கொடுக்க முடியாது என்று சொல்கிறார். உடனே பக்கத்து வீட்டுக்காரர், பஞ்சாயத்துக்கு போகலாம் வா என்கிறார். முல்லாவோ, எனக்கு உடல்நிலை சரியில்லை, உடையும் அழுக்காக உள்ளது என்கிறார். பக்கத்து வீட்டுக்காரர் அவருடைய கழுதையையும் புதிய உடைகளையும் முல்லாவிற்கு தருகிறார். இருவரும் பஞ்சாயத்திற்கு செல்கிறார்கள். நடந்ததை நீதிபதியிடம் சொல்கிறார் பக்கத்து வீட்டுக்காரர். முல்லாவோ, நீதிபதியே, அவரை நம்பாதீர்கள், இப்போதெல்லாம் மற்றவர்களின் பொருட்களை தன்னுடையது என்று சொல்கிறார். இப்போதும் என்னுடைய உடையும் கழுதையும் அவருடையது என்று சொல்வார் என்கிறார். உடனே பக்கத்து வீட்டுக்காரர், ஆமாம் என்னுடையது என்கிறார். இதை கேட்ட நீதிபதி, முல்லா, எனக்கு இப்போது எல்லாம் புரிந்துவிட்டது, நீ உனது பணத்தை எடுத்து செல் என்கிறார். இதை கேட்டு பக்கத்து வீட்டுக்காரர் கண்ணீர் விடுகிறார். மற்றவர்களை ஏமாற்ற நினைத்தால் இறுதியில் நாம் தான் ஏமாந்து போவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.